சேலம் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை காவல் ஆய்வாளர்கள் தலைமையில் செவ்வாய்ப்பேட்டை மற்றும் பால் மார்க்கெட் பகுதி வணிக சங்க பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த ஊரடங்கு காலத்தில் மக்களின் அத்தியாவசிய பொருட்களான மளிகை பொருட்கள், அரிசி போன்ற பொருட்களை விற்பனை செய்ய அனுமதி கேட்டுள்ளனர். இதில் பல்வேறு கட்ட விதிமுறைகளுடன் ஆலோசிக்கப்பட்டது. காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை மட்டுமே கடைகளை திறந்து வைக்க வேண்டும். சேலம் மாநகராட்சி அல்லது உள்ளாட்சி அமைப்புகளில் அனுமதி சீட்டு பெற்று வரும் இரண்டு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு மட்டுமே சரக்கு டெலிவரி செய்ய வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இதில் நேரடியாக நுகர்வோர்களுக்கு விற்பனை செய்ய தடை செய்யப்பட்டுள்ளது. இரவு பத்து மணி முதல் அதிகாலை ஐந்து முப்பது மணி வரை மட்டுமே கடைகளுக்கு வரும் சரக்குகளை இறக்குமதி செய்ய அனுமதி. விதிமுறைகளை மீறும் நிறுவனங்கள் மற்றும் கடைகளுக்கு சட்ட நடவடிக்கையும் அபராதமும் விதிக்கப்படும். அனுமதி சீட்டு இல்லாமல் சரக்கு ஏற்றி செல்லும் வாகனங்கள் மற்றும் பொருட்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டு அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இங்கு வாகன நெரிசல்களை கட்டுப்படுத்த ஸ்ரீனிவாச பூங்கா முதல் தேர் நிலையம் வரை வரும் வாகனங்களை நெரிசல் இல்லாமல் நிறுத்த கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். அங்கு வியாபாரிகள் அனைத்து விதிமுறைகளும் பின்பற்றி ஏற்றுமதி செய்யப்பட்டது.